பின்னாடி வந்துட்டு 3 வேளையும் நான் சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆல்ரெடி. பின்னாடி இல்லைங்க சுவாமி, இந்த கோயில் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ அப்படி.
இந்த எண்ணம் வந்துட்டு உங்களுக்கு குழந்தையில இருந்தே இருக்கா இல்ல இப்போ ரீசெண்டா தோணுதுங்களா?
அப்ப எங்க அம்மா என்ன பண்ணுன்னா, எங்க அப்பா வந்து சிவன் பக்தர். எங்க அம்மா வந்து அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா புளியோதரை, அப்புறம் எலுமிச்சங்கழா சாதம், தக்காளி சாதம், இதை வந்து ஒரு 10 6 வாரம் கட்டி கொடுத்துருவாங்க.
சாப்பாடு கொண்டு போய் கொடுப்போம் மாதிரி. ஆமாங்க,
அப்பெல்லாம் சைக்கிள் தானே. அப்படியே போயிட்டு கோயில்ல வெளியே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அப்படி கொடுத்து பழகிட்டாங்க.
ம்.
அப்போ அதனாலதான் நாம என்ன பண்றோம்னா, இன்னைக்கும் யாரு வந்தாலும் நம்ம பழைய சோறு, மோர், கொய்யாக்காய், வாழைப்பழம் எது கிடைக்குதோ எப்பவுமே ஒரு பேக்ல வச்சிருக்கிற காரணம் என்ன பெற்ற அன்னை தான். அதனால நம்ம யோகாலய இது கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மத்தியானம் வர்றவங்களுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் ஒரு வேலை உணவளிக்கலாம்ங்கிறது எல்லாரும் சேர்ந்துதான். உங்க பிறந்த நாள் அன்னைக்கு ஒண்ணு நீங்க போடுறீங்க, எவ்வளவு வாய்ப்பு இருக்கு, எவ்வளவு செலவு பண்றோம்.
ஆமா,
இவரு புள்ள பிறந்த நாள் அன்னைக்கு இவரு போடுறாரு, அப்படி உங்க கல்யாணம் அன்னைக்கு நீங்க போடுறீங்க. மொத்தமா 365 நாள் தானேப்பா இருக்குது. நம்மளுக்கு 3.5 லட்சம் பேர் இருக்காங்கப்பா. இல்ல இறைவனே நடத்துவார், நம்ம கையில் இல்லை.
கண்டிப்பா.